வணக்கம், welcome to Magizh foods. ஜனவரி நாலு மற்றும் அஞ்சு கோயமுத்தூரில் ஒரு கோலாகல கொண்டாட்டம், சிறுதானியங்களுக்காக நடந்த கொண்டாட்டம். நாலாந்தேதி பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் millet business conclave நடந்துச்சு. இதில் வந்துட்டு டான் மில்லட் ஃபவுண்டேஷனோட வெளிநாட்டில் இருக்கவங்க டேன் கார்ட் அப்படின்றது மூலமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பிஸ்னஸ் டைப்பும் வச்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து ஜனவரி அஞ்சாந்தேதி கோயம்புத்தூரில் இருக்க நிர்மலா காலேஜில் இன்டர்நேஷ்னல் millet கான்க்ளேவோட வெற்றி விழா கொண்டாட்டமும் சிறப்பாக நடந்துச்சு.
இதில் சீஃப் கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதயம் சேர்மன் திரு முத்து அண்ணாச்சி அவர்கள், நரசுஸ் காஃபியோட சேர்மன் திரு சிவானந்தம் சார் அவர்கள், நரசுஸ் காஃபியோட எம்டி திரு சுருதீப் அவர்கள், அதுக்கப்புறமா திரு மோகன் அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் அவங்களும் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, மல்லிகா பத்ரிநாத் மேமும் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்த சீஃப் கெஸ்ட் எல்லாத்தையுமே பாரம்பரிய இசை கொண்டு வரவேற்றாங்க நம்மளோட டான் millet foundation.
அவங்க அங்கே வந்ததும் முதல் வேலையாக ஸ்டாலை ஓப்பன் பண்ணி எல்லா ஸ்டால்களையுமே விசிட் பண்ணி ஒவ்வொரு பொருளையும் கேட்டு தெரிஞ்சிட்டு எல்லாருக்கும் நல்லா பண்ணுங்க அப்படின்ற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு போனாங்க. அதுக்கு அடுத்து அரங்கத்திற்குள் நுழைந்ததுமே அரங்கமே அதிர எல்லாருக்கும் வரவேற்பு நடந்துச்சு. வந்திருந்த சீஃப் கெஸ்ட் எல்லாத்துக்குமே முதலாக வரவேற்புரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டான் millet ஃபவுண்டேஷனோட திரு சுந்தர் அவர்கள் வந்து எல்லாருக்குமே மரியாதை செஞ்சாங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிஸ்னஸ் எப்படி பண்ணாங்க, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத அவங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கும் போது எங்களுக்கும் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி அவங்கள மாதிரி ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணி கொண்டு வரணுன்ற ஒரு உத்வேகத்தை எல்லா தொழில் முனைவோர்களுக்கும் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இன்டர்நேஷ்னல் millet கான்க்ளேவில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் வழங்குறதுக்கான நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் நாங்களும் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தோம் திரு முத்து அண்ணாச்சி கையால். அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னா திரு முத்து அண்ணாச்சி எங்களை ஞாபகம் வச்சுருந்தது தாங்க. எப்படா எங்களை ஞாபகம் வச்சுருக்காரு அப்படின்னு யோசிக்கும்போது தான், நீங்கள் எங்கள் ஃபேக்ட்ரி விசிட்டுக்கு வந்திருந்தீங்கல்ல, அப்போ கூட நீங்கள் நிலக்கடலை லட்டு லான்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுட்டு சொன்னார். எத்தனையோ மக்களை சந்திக்கும் போதுமே நம்மளையும் அவங்க ஞாபகம் வச்சுருந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
சுந்தர் சார் வந்து இதயம் ஃபேக்ட்ரி விசிட்டுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்களை கூட்டிகிட்டு போயிட்டும் இருக்காங்க. இந்த வாய்ப்பு கிடச்சுன்னா நீங்களும் ஃபேக்ட்ரியை போய் விசிட் பண்ணுங்கள். இதயம் அண்ணாச்சி வந்து நம்மளுக்கு கூறுற அறிவுரை வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனுக்கும் வந்து ஊக்கமளிக்கும். அதனால கண்டிப்பாக அந்த ஃபேக்ட்ரி விசிட் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் தவறாமல் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்.
பெரிய பெரிய business ஜாம்பவான்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது நம்மளுக்கும் உயர்ந்து வரணும் அப்படின்ற எண்ணம், நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த அளவுக்கு நம்மளும் உயரணும் அப்படின்ற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். சீக்கிரமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் ஆகலாம், இப்படிப்பட்டவங்களோட நம்மளுக்கு பழகுற வாய்ப்பு கிடைக்கும்போது நம்மளும் ஒரு பெரிய பெரிய ஆளாக வரலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டை வந்து அவங்களும் கொடுத்தாங்க எங்களுக்கு.
இந்த வெற்றி விழா கொண்டாட்டத்தில் மத்தியானம் சிறுதானியங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட உணவுகளும் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டான் மில்லட் ஃபவுண்டர் திரு சுந்தர் சார் அவர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியையும் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
இந்த சிறுதானிய ஆண்டில் ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டை ஆரம்பித்து நிறைய காலேஜுகளில் இளம் தலைமுறையினருக்கு சிறுதானியங்கள்னால் என்ன அப்படின்றத தெரியப்படுத்தி வர்ற தலைமுறைகளை காக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நிறைய காலேஜுகளில் ஸ்டால்கள் போட்டு சிறுதானிய உற்பத்தியாளர்களும் தெரியப்படுத்தி அவங்களையும் ஊக்கப்படுத்தி கொண்டு வந்த டான் millet founder திரு சுந்தர் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களிலும் சிறுதானிய உற்பத்தியாளர்களை தாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை எங்களின் சார்பாக முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.